முதல்வரும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் மாவட்டம் மாவட்டம் திருவண்ணாமலை கிடக்கும் மற்றும் அம்பாலை வந்து இங்கே கலந்து கொண்ட அனைத்து தனிப்பட்ட முறை எனது நன்றிகளை वा मैं मूवा කන්නේ ප मैंमा . <Sess> <Sess>

எனவே முதல் நியமனம் பவுனியா நீதிமன்றம் நண்பர் முதல் அரசாதி பவுனியா உயர் நீதிமன்றம் பவுனியா உயர் நீதிமன்றம் திறப்பதற்காக நாற்பது நாட்கள் இந்திய ஆண் குறிப்பிட்டால் தான் நியமிக்கப்பட்டு நீதிமன்றம் திறந்து வைக்கப்பட்டதை அடுத்து மாவட்டத்திற்கு சென்ற அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி சென்றில் இரண்டாயிரம் ஆண்டில் நான் மூன்று ஆண்டுகள் கடமை செய்து மீண்டும் மீதமான கடமையாற்றவில்லை அவை சம்பந்த பேசவிருக்கவில்லை அது எனது கடமை இரண்டு எனது இருபத்தி எட்டு ஆண்டுகள் எனது நிதி சேவை முடிவுறுத்தப்பட்டுள்ளது உதநிலை நீதிமன்ற நீதிபதியாக எனது நீதித் தேவை முடிவுக்குள்ளது ஆனால் உயர் நீதிமன்ற நீதிபதிகள் இருக்கின்றார்கள் அதில் முதலாவது இயக்கத்தில்

ம் வயது அடையின் போது உதவி நீர் நீதிமன்றம் தெரிவித்துக் கொண்டது காலத்தின் சோதனை முடிவு இறுதிப்பட படவில்லை எனவும் கூற இறுதிப்படுத்தப்பட்டுள்ளதை எனவும் கூறியிருந்தார்கள் இருபத்தி எட்டு ஆண்டுகள் அதனை குறித்து

நல்லதற்கே மனதை திருப்திப்படுத்தவும் முடியவில்லை ஆனால் இன்று இந்த பெருவிழாவை சட்டத்திரை சங்கம் ஒழுங்கமைத்து வழக்கத்தில் அனைத்து சட்டத்தின் நீங்கள் வந்திருந்த பெருமை நான் நீங்கள் அருகே நிற்கும் போது எனக்குணைக்கி வருகின்றது இன்னும் சாதிக்க வேண்டும் சாதனையை முடிய வேண்டும் என்ற உணர்வு உள்ளுணர்வாக சந்தோஷமாக நான் தயார் ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் பதிமூன்றாம் தேதிமன்ற நீதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்க வேண்டும் தடையுறவுன் காரணமாக வீடு சேர்வதற்கு எட்டு நாட்கள் இருக்கின்ற சூழ்நிலையில் நமது பெரியவர் சீனா புறப்பட்டார் உயர் நீதிமன்ற சத்திய பிரிட்டிடங்கள் பனிரெண்டு ஒன்று இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை பொங்கல் இரவு சீனா பயணம் வெள்ளிக்கிழமை இரவு சீனாவில் திரும்ப திரும்பி வரப்பட்டது சனிக்கிழமை ක ந ක நீ மறக்கப்பட்ட நீினேன் அந்தக் அந்த என் மீது தொடக்கப்பட்டுள்ளது எதையும் என்று kenisak kawaini Dina diprotes nginya langkung ngalap അവ അനും പാക ஒன்றை மட்டும் ஒன் மாவட்ட நீதி மேல் நீதிமன்றை வணங்காத ஒரு துறை அதற்கு மேற்கொள்ள வேண்டுமானால் தலைகளும் ஒரு கணம் என்பதை அடுத்த இலக்கர்கள் தீர்மானிக்கின்றனர் இதுவரை என்னுடன் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோ அமைச்சரோ பதவி இல்லை இப்பொழுது அனைவரும் இணைச்சி தொலைபேசியிருக்கிறார் எனவே சட்ட தலைவர் தலைமையில் இந்த விழாவை அழகாக அலங்கரித்து பாராட்டு விழாவை நடாத்துவதற்கு என் சார்பிலும் என்ற குடும்பம் சார்பிலும் மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்து விசேடமாக బింండితందాడి ం విదితిమ విం reagитан విం కూడిం Billie at బిం గుా దా తి